ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் இருந்துட்டு என் மகளே என் மகளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து பார்த்துட்டு அப்படியே கண்ணத்தை அதுக்கப்புறம் கையை கால் எல்லாத்தையும் வந்து டச் பண்ணி வந்து பார்க்குறாரு. என் மக தானா இவ, என் மக தானா இவ, என் மக வந்து உயிரோடு தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ரேணுகா இருந்துட்டு ஏ சி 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 யாரா நீ யாரா நீ அப்படின்ற மாதிரி வந்து தட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து உயிரோடு இருக்காளே, எனக்கு வந்து அதுவே வந்து போதும், அவள் வந்து எப்படி இருந்தாலும் சரி அவளை வந்து ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலே வந்து அவளை வந்து இதுக்கப்புறம் வந்து நான் வந்து விட்டு பிரிய மாட்டேன். அவளுக்கு வந்து எப்படியாச்சும் வந்து அவளுக்கு வந்து பயங்கரமான ஒரு ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுத்து அவளுக்கு வந்து பழைய நினைவுகள்லாம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் ஒரு பக்கம் வந்து ஆஷா பூஷான் வந்து கத்துறாரு. சரி ஓகே, நம்ம விஜய் வந்து ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாரு. மாப்பிள்ளை மாப்பிள்ளை உங்களை வந்து தெரியாமல் வந்து நான் தான் நீங்கள் தான் வந்து கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உங்கள் மேலே வந்து ஏகப்பட்ட வன்மத்தை வந்து கக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து அப்படி இப்படின்னு சொல்லி வந்து பேசாமல் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் வந்து தப்பாக வந்து நடந்திருக்கேன். அது வந்து எனக்கே வந்து அசிங்கமாக இருக்குது. இப்போ வந்து என் பொண்ணு வந்து உயிரோடு இருக்கான்னா அதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து காரணம். மல்லிமா உனக்கு வந்து நான் வந்து எப்படி சொல்கிறது, நன்றி சொல்கிறதுனே வந்து எனக்கு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்லா நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆக போகுதுன்ட்டு நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து உண்மை வந்து தெரிய வருதுங்க. அந்த ஹோட்டலில் இருக்கிற சின்னது ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்தீங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், என்ன வந்து ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து காட்டுறாங்க. எதுக்காக வந்து ரேணுகா வந்து உயிரோடு இருக்கிறத வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து காட்டும்போது ராஜேஸ்வரி வந்து எதுக்காக வந்து இவ்வளோ வந்து ஷாக் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து ஒரு கேள்வி வந்து உண்டாகுது. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் ஒரு வேளை வந்து ராஜேஸ்வரி அது ஃபாரினில் இருக்கும்போதே வந்து ரேணுகா வந்து போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை போட்டு வந்து அந்த பிளானை போட்டு ரேணுகா வந்து போட்டு தள்ளிட்டா தான் நமக்கு வந்து சொத்தெல்லாம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க தான் வந்து கொலை பண்ணதை வந்து திட்டமிட்டு வந்து கொலை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து யோ யோசிக்க வந்து தோணுது. கரெக்டான விஷயம் தான். ஏன்னா திட்டமிட்டு கொலை பண்ணிவிட்டு இப்போ வந்து விஜய் கிட்டே இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வாங்கிட்டோம், அவன் வந்து இப்போ வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா மறுபடியும் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நமக்கு வந்து மாற்றங்கள் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஃபோட்டோ பார்த்த உடனே வந்து பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு ராஜுமா, என்னாச்சு, எதுக்காக வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து ஷாக் ஆகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வந்து கேட்கவும் உடனே வந்து அந்த ஃபோன் அந்த ஃபோனை வந்து என்னுடைய ஃபோனை வந்து எடுத்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷாக்குலேருந்து வந்து ராஜேஸ்வரி வந்து ஒன்றும் மீண்டே வந்து வரல. ஆனால் ரஞ்சிதா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து வச்சு தீட்டுறாங்க. நான் வந்து சொல்லி சொல்லும்போது எத்தனை டைம் வந்து சொல்லி சொன்னேன், ரேணுகா தான் வந்து உயிரோடு இருக்கா, ரேணுகா தான் வந்து உயிரோடு இருக்கா, ஆனால் நீ வந்து ஒரு செகண்டாச்சும் வந்து நான் சொன்னதை வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து ஏதாச்சும் வந்து நம்பினியா? இப்போ வந்து பாரு நமக்கு வந்து ஆப்பு வந்து ஆப்பு மேலே ஆப்பாக வந்து விழுது, எதுக்கு வந்து நமக்கு வந்து இவ்வளோ வந்து கஷ்டத்தை வந்து கொடுக்கணும் இந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்குமே அப்படின்ட்டு நம்ம ரஞ்சிதாவும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது கஷ்டமா, என்ன இதுக்கப்புறம் வந்து கஷ்டம் இருக்க போகுது, இந்த கதிரேசனுக்கு வந்து உண்மை வந்து தெரியறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து வேறு ஏதாச்சும் வந்து பண்ணி ஆகணுமே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இந்த கதிரேசன் கிட்ட வேறு வந்து தேவையில்லாமல் வந்து சவால் வந்து விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து விஜய் வந்து ஒன்றாயிடுவாங்க, அவங்க எல்லாருமே வந்து ஒன்றாயிடுவாங்க, விஜய் வந்து கூட்டணி சேர்ந்தா நம்ம கம்பெனி வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து பயங்கரமான ஒரு பயம் வந்து உண்டாயிடுச்சுங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம். அப்படி வந்து பயம் வந்து உண்டாகுதுன்னா அது வந்து தேவை. அந்த இது வந்து அந்த பயத்தை வந்து கொடுக்கணும், கண்டிப்பாக வந்து கொடுத்தே ஆகணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து நல்லபடியாக வந்து கதிரேசன் வந்து கதிரேசனும் நிஷாவும் வந்து நல்லபடியாக வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு நம்பிக்கையும் வந்து உண்டாகுது. ஏன்னா வந்து ரேணுகா வந்து உயிரோடு இருக்கும்போது வந்து என் மாப்பிள்ளை வந்து இருக்கார், என் மாப்பிள்ளை வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துப்பாரு, என் மாப்பிள்ளைக்கு வந்து சரிபாதியான ஒரு பங்கை வந்து என் பெரிய பொண்ணுக்கும் வந்து பிரித்து கொடுக்கணும் அப்படின்றதுல ஒரு தீவிரமாக வந்து இருந்தார். ஏன்னா ஏற்கனவே வந்து பெரிய பொண்ணு இல்லைனாலுமே வந்து வெண்பா வந்து நம்ம பக்கம் வந்தால் வெண்பா பேரில் வந்து சொத்தெல்லாம் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரேணுகா பேர்லேயே வந்து மாற்றி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சொத்து விஷயத்தில் தான் வந்து பயங்கரமான ஒரு டென்ஷன் வந்து உண்டாகுதுங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிஷாக்கு தான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மொத்தமாக வர வேண்டிய சொத்தை வந்து இப்போ வந்து பங்கு போட வந்து ஒரு ஆள் வந்து வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் நிஷா இருந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆக போகிறாங்க. அப்படி வந்து டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா செம்ம டென்ஷனாக இருக்க போது அவங்களுக்கு வந்து மொத்த சொத்தையும் வந்து நான் வந்து வச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது எல்லாமே சொத்து வந்து அவளுக்கும் வந்து பாதி சரி பாதியாக வந்து போதே, அந்த அந்த சொத்து எங்கே இந்த சொத்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருந்தவங்க இப்போ வந்து சொத்து மேலே வந்து கண் வந்து வச்சுருக்காங்க. அதில் ஒரு பிரச்சனை வந்து அக்கா தங்கச்சிக்குள்ளே வந்து உண்டாக போகுது. அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம், அங்கே பாருங்கள் கிரிக்கெட் பிச்சு, அங்கே ஒரு ஆள் இருக்கானே, அவன் ஒரு ட்ரௌசர் மண்டையங்க. அந்த ட்ரௌசர் மண்டையனுக்கும் எனக்கும் தான் இப்போ வந்து மூணு மூணு பால் வந்து பெட் மேட்ச் வந்து போக போகுது. ஒரு மேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ் மட்டும்தான் அடிக்கணும், ரன்னெல்லாம் ஓடி எடுக்கிறதெல்லாம் கிடையாது. பத்து ரூபா ஒரு மேட்சுக்கு வந்து பெட்டு. மூணு பாலில் நீ எவ்வளோ ரன் அடிக்கிறியோ அதை வந்து சேஸ் பண்ணி அவன் வந்து வின் பண்ணிட்டான்னா அவன் தான் வந்து அவனுக்கு தான் அந்த பத்து ரூபா வந்து வெற்றி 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 வெற்றி. இதை வந்து நாங்கள் வந்து பொறுமையாக வந்து ஒரு வீடியோ எடுத்து கூட வந்து போடலான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறோம். அதுக்கான ஒரு சேனலை வந்து என் நண்பன் வந்து ஓப்பன் பண்ணுவான். அதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்காக வந்து நாங்கள் வந்து சொல்கிறதுக்காக வந்து ரெடியாக இருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பது எப்படி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சண்டை சேவல் வந்து வேணும், இல்லை சண்டை சேவல் கோழி குஞ்சு வந்து வேணும், நாட்டு மாட்டு பால் நெய், அதுக்கப்புறம் மோர், தயிர், ஃபுல்லாமே வந்து நாட்டு மாட்டு பாலுடைய இன்க்ரீடியன்ஸ் வச்சு என்னென்ன தேவையோ அதெல்லாமே வந்து வீடியோ வந்து ஒரு சேனலில் வந்து க்ரியேட் பண்ணி போட போகிறோம். அது வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு வந்து பயோவில் வந்து லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவைன்னா வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.